எங்கேயாவது வெளியூருக்கு ட்ராவல் பண்ணும்போது ஒரு வாரத்திலிருந்து 10 நாள் வரை கெட்டு போகாமல் வச்சு சாப்பிடக்கூடிய ஒரு chutney ரெசிபி வேணும்னா இந்த ட்ராவல் சட்னி ரெடி மிக்ஸை செஞ்சு எடுத்துகிட்டு போயிடுங்க. இது இட்லி, தோசை, புளி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிட செம்ம காம்பினேஷனாக இருக்கும். Hello friends, welcome to Shanthisandal Vlogs. இந்த ட்ராவல் chutney எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? அதுக்கு ஒரு மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு மூடி தேங்காவை நம்ம துருவி வச்சுக்கலாம், அது அப்படியே இருக்கட்டும். ஒரு வாணலியை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு 2 ஸ்பூன் வெள்ளை உருட்டு உளுந்து சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் தனியா, அதாவது மல்லி சேர்த்து இது ரெண்டையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கருக விட்டுறாதீங்க. கருக விடாமல் பக்கத்திலே நின்று நல்லா கலந்து இது மாதிரி செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா செவந்து வந்துருச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே வாணலியில் ஆயில் இருக்கும் இல்லையா, அதில் 5-6 காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்து இது ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மிளகாவும் கருவேப்பிலையும் நல்லா மொறுமொறுப்பாக ஆகணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விடுங்க. மிளகா கருக விட்டுறாமல் பார்த்துக்கோங்க. இது மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யும் போது பக்கத்திலே நின்று கைவிடாமல் கிளறி எடுத்தோம் அப்படின்னா தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட நம்ம இதெல்லாம் வச்சு சாப்பிடக்கூடியது கெட்டு போகாமவும் அப்படியே இருக்கும். இது இந்த ரெடிமிக்ஸ் பொடி வெளியிலேயே ஃப்ரிட்ஜில் வைக்காமல் 10 நாள் வரைக்கும் வெளியிலேயே வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா 2 மாதம் வரைக்கும் வச்சு நம்ம சாப்பிடலாம். திரும்ப அதே வாணலியில் ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டு 10 பூண்டு பல் சேர்த்துருக்கேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா பிச்சு இது மாதிரி சேர்த்துக்கோங்க. அதில் உள்ள நார் ஓடெல்லாம் எடுத்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. புளியோட பச்சை வாசனை போகணும். பூண்டு நல்லா செவந்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வேறு ஒரு பேனை மாற்றி நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா சவக்க வறுத்து எடுத்துக்கலாம். நான் டெசிகேட்டட் கோகோனட் வச்சுருக்கேன். இது நான் வீட்டிலையே செஞ்சது தான். இது வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே ஒரு chutney ரெசிபி நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதில் செஞ்சது தான் இது. இந்த கோகோனட்டை தான் நான் சேர்த்து வறுத்துக்க போகிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக தேங்காவை துருவி சேர்த்து இது மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் கருக விட்டுறாதீங்க, கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இது மாதிரி நம்ம நல்லா செவக்க வறுத்து எடுக்கிறதுனால இது வெளியில் வச்சாலும் கெட்டு போகாதுங்க. ஏன்னா தேங்காவை நல்லா செவக்க வறுத்து எடுத்துட்டோம். அதனால் இது வெளியில் வச்சு கூட 10 நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் வச்சு நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இதே மாதிரி ஏற்கனவே நான் chutney ரெசிபி, அதாவது ப்ரீமிக்ஸ் பவுடர் ஒன்று போட்டிருக்கேன், வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக போய் பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுருங்க. இதுக்கு நல்ல வாசனைக்காக ஒரு ஸ்பூன் பெருங்காயப்பொடி சேர்த்துருக்கேன். நல்ல மணத்துக்காண்டி இதை சேர்த்துருக்கேன், சுவையாகவும் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறின பிறகு முதல்ல நம்ம வறுத்தோம் இல்லையா உளுத்தம்பருப்பு மல்லி, ஃபஸ்ட்டு இதை மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே தனித்தனியாக ஒன்று ஒன்றா சேர்த்து தான் இப்போ நம்ம பவுட்ரு பண்ண போகிறோம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டோம் அப்படின்னா இதில் நம்ம பூண்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால அது சரியாக வராது. ஸோ தனித்தனியாக ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இதோட இப்போ நம்ம வறுத்து வச்ச மிளகாய் கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இதோட இந்த chutney ரெசிபிக்கு தேவையான கல் உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது இதையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது மாதிரி இருக்கணும். எப்பொழுதுமே ரொம்ப மாவு மாதிரி அரைச்சிட வேண்டாம், அதில் கொஞ்சம் கொரகொரப்பு தன்மை தெரியணும். இந்த டைமில் நம்ம வதக்கி வச்ச பூண்டு புளியை சேர்த்து அதையும் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பூண்டு சேர்த்ததுனால நமக்கு கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கிறது மாதிரி இருக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க, அது அப்படி தான் இருக்கும். ஸோ இதோட நம்ம வறுத்து வச்ச தேங்காய் அதோட பெருங்காயப்பொடி ரெண்டையுமே சேர்த்து ஃபைனலாக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது எல்லாமே நல்லா மசிஞ்சு வந்துட்டு, ஆனாலும் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பயப்பட வேண்டாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்து கட்டிகள் இல்லாமல் எல்லாத்தையும் நல்லா ஸ்பூனால் கலந்து விடுங்க. எக்காரணத்தை முன்னிட்டும் கையை வச்சு கலர வேண்டாம். கையை வச்சோன்னா கெட்டு போயிடும். அதனால் ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
அவ்வளோதாங்க. இது நல்லா ஆறின பிறகு ஒரு கிளாஸ் கண்டெய்னர், ஏர்டைட் கண்டெய்னர் அல்லது சில்வர் பாக்ஸ் இது எதுலையாவது நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுடுங்க. வெளியிலேயே 10 நாள் வரைக்கும் வச்சுக்கலாங்க. நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது, வெளியில் போகும்போது, இல்லை ஒர்க்கிங் உமன்ஸு, ஹாஸ்டலில் இருக்க பசங்களுக்கு, பேச்சுலர்ஸ் இவங்க எல்லாருமே இது மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அதோட வெளியில் நம்ம ட்ராவல் பண்ணும்போது இதை எடுத்துகிட்டு போனோம் அப்படின்னா டக்குன்னு 2 ஸ்பூனை போட்டு கொஞ்சம் தண்ணியை விட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம தொட்டுட்டு சாப்பிடலாம். கெட்டே போகாது. சூப்பரான இந்த chutney ப்ரீமிக்ஸ் பவுடரை கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சாந்தி சாண்டல் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த ரெசிப்பியை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு chutney பவுடர். இந்த chutney பவுடர் நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். இப்போ இதை வச்சு நம்ம எப்படி chutney ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறது பார்க்கலாமா? நான் இதை தாளித்து இப்போ செய்ய போகிறேன். ஒரு வாணலியை வச்சு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு 1 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா வெடிக்கட்டும். அதோட கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். வேணும்னா காஞ்ச மிளகா 2 கிள்ளி சேர்த்துக்கோங்க. இந்த டைமில் நமக்கு தேவையான அளவுக்கு ப்ரீமிக்ஸ் பவுடர், chutney ப்ரீமிக்ஸ் பவுடரை சேர்த்து எண்ணெயில் ஒரு தடவை கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. தேவையான அளவுக்கு இப்போ தண்ணி சேர்த்து கட்டியாகவும் கட்டி chutney மாதிரி கூட வச்சுக்கலாம். அல்லது தண்ணி நிறைய சேர்த்து கொஞ்சம் நீர்க்க கூட நீங்கள் வச்சு சாப்பிடலாம். சூப்பராக இருக்குங்க இந்த chutney. நீங்கள் இது நான் வீட்டில் இருக்கிறதுனால நான் தாளிச்சிருக்கேன். நம்ம வெளியில் எடுத்துகிட்டு போகிறோம், ட்ராவலுக்கு பண்ண போகிறோம், எடுத்துகிட்டு போகிறோன்னா நம்மளால் தாளிக்க முடியாது. ஸோ அந்த டைமில் 2 ஸ்பூன் chutney பவுடரை சேர்த்து தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம தொட்டுட்டு சாப்பிடலாம். இட்லி, தோசை, இடியாப்பம், சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும்.
இது.
கண்டிப்பாக இந்த chutney ப்ரீமிக்ஸ் பவுடரை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.